Hi friends, welcome to Poland Tamizha YouTube சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட சேனல் பேர் வந்து ஃபஸ்ட்டு வேறு ரெயின்போ ஏஜென்சி இருந்துச்சு. இப்போ புதுசாக நம்ம சேனல் நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இனிமேல் போலாண்ட்லேருந்து நிறையா வீடியோஸ் வந்து இனிமேல் போடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போலாண்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சூப்பரான விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதாவது போலாண்டில் வந்து சாட்டர்டே சண்டே வந்து இங்கே யாரும் ஒர்க்குக்கு போக மாட்டாங்க. இங்கே எல்லா கம்பெனியுமே லீவாக இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே லீவு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எந்த ஷாப்புமே இருக்காது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பு, எந்த ஷாப்புமே இல்லாதனால உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமையே வந்து வாங்கி வச்சிடணும். சாட்டர்டே சண்டே வந்து யாருமே வெளியே வராமல் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வீட்டில் இருந்தே தூ அப்படிங்கிறதுக்கான கான்செப்ட் தான் இங்கே இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஏழு நாளும் ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு கொடுக்காம வாடான்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஊரில் அப்படி கிடையாதுங்க. சனி அதாவது வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் வேலை. திங்கள் செவ் புதன் வியாழன் வெள்ளி அஞ்சு நாள் வேலை பார்த்துட்டு சனிக்கிழமை நமக்கு வேணுங்கிறதையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஜாலியாக ரூமில் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா இல்லை இந்த ஊர்க்காரங்களாக இருந்தாலுமே சூப்பரான இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிளைமேட் நம்ம ஊரில் எல்லாமே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் ஏசி போடுவோம். இந்த ஊரே ஏசி போட்ட மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே ஹீட்டர் போடுற அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதோட கிளைமேட் வந்து கிட்டத்தட்ட இப்போ டைம் இப்போ டைம் வந்து காலையில் எட்டு நாற்பத்தொன்னுங்க. பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்னோவாக இருக்குது. சூரியன் அவ்வளோ சீக்கிரம் இங்கே பார்க்கவே முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்க்குறோம். அவ்வளோ யாருமே இன்றைக்கி சண்டேங்கிறனால யாரையுமே நீங்கள் அதிகமாக பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அது போக இன்னொன்று இங்கே ரோட் ரூல்ஸ் எப்படின்னா இங்கே சிக்னல் வந்து இருந்துச்சு நமக்கு நடக்கிறதுக்கான இருந்துச்சு அப்படின்னா சைன் போர்டு போட்டிருக்கும், நடக்கலாம் இல்லை நடக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இருந்து நடக்க இப்போ சைன் போர்டு இங்கே இல்லாதப்போ நான் வந்து இங்கே ஈஸியாக க்ராஸ் பண்ணி போகலாம். எந்த கார் வந்தாலுமே அவங்க நின்று எனக்கு வழி விட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறது இந்த கண்ட்ரியோட அருமையான ஒரு ரூல்ஸ். அது போக பார்த்தீங்கன்னா சைன் போர்டில் நடக்கக்கூடாது வெயிட் பண்ணுங்கன்னு போட்டுருந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளை இடிச்சிட்டாங்கன்னா நமக்கு எந்த ஒரு கிளைமும் எந்த ஒரு இன்னுமே கிடைக்காது. ஆனால் அதாவது அந்த மாதிரி சைன் இல்லாமல் நம்ம நடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு மொத்தமாக என்ன பேமெண்ட்லேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அருமையான ரூல்ஸ் வந்து இங்கே அந்த மாதிரி இருக்குது. அதனால ரோடை க்ராஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கான சிம்பிள் போட்டிருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு நடங்க. ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ மார்னிங் வந்து நான் வாக்கிங் போயிட்டுருக்கேன். இந்த டைமில் யாரையுமே பார்க்க முடியாது, ஏன்னா இன்றைக்கி வந்து சண்டே, எல்லாரும் தூங்குற நேரத்துலையும் நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா இதாங்க போலண்ட்.
Poland ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி நான் போலண்டுக்கு புதுசு தான், பட் இங்கே இருக்கிற ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நண்பர்கள் பல வருஷமாக இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணியாவது நீங்கள் கேட்குறத விஷயத்த வந்து நான் சொல்லி கொடுத்துறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கங்க, காமிச்சு தரேன். இங்கேருந்து போயிட்டுருக்கோம் போலண்ட். காலைல வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஜர்க்கின்லாம் இல்லைன்னா அவ்வளோதான், வாயில் ஊதும்போது கொஞ்சம் புகை வருது. சிக்னல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக மதிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்னல் விழுந்துருந்துச்சு, கரெக்டாக நின்று போ செக் பண்ணிட்டு போகிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஏஐ கேமரா வந்து கண்காணிச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நடக்கிறதுக்கான சிம்பிள் எல்லாமே கரெக்டாக பார்த்து தான் போகணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எந்த கண்ட்ரியை போனாலும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம கண்ட்ரிலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே இந்த ஊர் பஸ் வருது, பஸ் ரைட் லெஃப்ட் எடுத்து போயிடுவாங்க. கரெக்டாக இண்டிகேட்டர் போட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் ஒரு சில பஸ்க்கெல்லாம் இண்டிகேட்டரே இருக்காது. ஆ ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்னோ பயங்கரமாக ஸ்னோ பேஞ்சிட்ருக்கு காலையிலேயே. இந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாதுன்னு அங்கே போட்டிருக்காங்க. நடக்கிற மாதிரி போட்டால் மட்டும்தான் போகணும். இங்கே ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டன் அமுத்தின கையை வச்சோம் அப்படின்னா நமக்கு நடக்கிறதுக்கான பெர்மிஷன் கிடச்சிரும். சரிங்களா? எல்லோரும் ஹாப்பி சண்டே. பாருங்கள், மரான் இந்த ஊரில் காக்கா, இதுதான் போலாந்து காக்காய். இங்கே வந்து நடக்கக்கூடாதுன்னு சிம்பிள் போட்டிருக்குங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த பட்டன் இருக்குது, இந்த பட்டன் என்ன பண்ண போகிறேன்னா கை வைக்க போகிறேன். கை வச்சுட்டேன், ஒரு சவுண்டு வந்துச்சா, வெயிட் பண்ண சொல்லியிருக்கு. இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து வெயிட்டிங் போட்டிருக்கா. இங்கே பாருங்க, வண்டியே கிடையாது, நாலு பக்கமே வண்டி இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஓடக்கூடாது. Rules nine rules. ம் ஆளே இல்லையே, ப்ளீஸ் சிக்னல் ஓப்பன். இப்போ சிக்னல் வந்து போட்டுட்டாங்க, சீக்கிரம் நம்ம போகணும். ஓகேங்களா? இந்த மாதிரி டைமில் வண்டி வந்துச்சுனாலும் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்துக்கங்க, நடக்கிறக்கான போட்டிருக்காங்களா? இங்கேருந்து ஒரு கார் நிற்கிது, அங்கேருந்து வர்றவங்களுமே நிற்கிந்து வெயிட் பண்ணி தான் போவாங்க. இது ஒரு சூப்பரான சிஸ்டம். நம்ம ஊர்லேயே சிக்னல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.